kanakanpatti ஞான வள்ளலே நமக. சாமி, இன்னைக்கு ஒரு சாதாரணமான நாள் இல்லை. காலண்டரில் இது இன்னொரு தேதி மாதிரி தோணலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் இது ஒரு முடிவு நாள் சாமி. நீ நீண்ட நாட்களாக சுமந்து கொண்டிருந்த அந்த கஷ்டம், அந்த மன அழுத்தம், அந்த எப்போ இது மாறும்னு உனக்குள்ளே கேட்ட கேள்வி, அதுக்கு இன்னைக்கு பதில் எழுப்பப்படுது. நீ சோர்ந்து போன தருணங்கள் இருந்தது, யாரிடமும் சொல்ல முடியாமல் அழுத இரவுகள் இருந்தது, வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள்ளே உடஞ்சிருந்த நாட்கள் இருந்தது சாமி. ஆனால் சாமி, அந்த எல்லா நாட்களுக்கும் இன்னைக்கு ஒரு முடிவு காலம் சாமி. இந்த பதிவை நீ பார்க்குற நேரம் சாதாரணமாக நினைக்காத. இது ஒரு அறிகுறி. உன் வாழ்க்கை ஒரு திருப்பு முனைக்கு வந்திருக்குது. இன்னைக்கு பழைய சுமைகள் முடிவடைய போகுது சாமி. புதுசாக ஆரம்பிக்க போகுது. புதிய அமைதி மெல்ல உன்னை நோக்கி வருது சாமி. ஆழமாக மூச்சை விடு, உன் மனசுக்குள்ளே சொல்லிக்கோ, இன்னைக்கு உன்னோட வாழ்க்கையில் ஒரு முடிவு நாள் வருது சாமி. சாமி, நீ சுமந்தது சின்ன விஷயம் இல்லை சாமி. வெளியில் பார்த்தவங்களுக்கு அது என்ன பெரிய விஷயம்னு தோணியிருக்கலாம். ஆனால் அந்த வலியை நீ தான் முழுசாக அனுபவிச்சிருக்க. ஒவ்வொரு நாளும் நீ உன் மனசை சமாதானப்படுத்தியிருக்க. இது கூட கடந்து போயிடும்னு சொல்லிக்கிட்டே நீ உன்னை நீ தாங்கிட்டு இருந்திருக்க. சில நேரம் உனக்கு தோணியிருக்கும், ஏன் இந்த சுமை எனக்கு மட்டும், நான் என்ன தவறு செஞ்சேன்? ஆனால் கேளு சாமி, இந்த சுமை உன்னை உடைக்க வந்ததில்லை, உன் சக்தியை உனக்கே காட்ட வந்தது சாமி. நீ விழுந்த தருணங்களாக இருந்தாலும் நீ எழுந்திருக்கல்ல. நீ அழுத நாட்களும் இருக்குது, நீ சோர்ந்து போயிருந்த நாட்களும் இருக்குது. ஆனால் நான் உன்னை கைவிடலை சாமி. அது சாதாரணமான விஷயம் இல்லை, அது ஒரு பலம். இப்போ நீ அந்த தருணத்தில் ஒரு உண்மையை ஏற்றுக்கோ. நீ பலவீனமானவன் இல்லை, நீ ஒரு போராளி சாமி. நீ சுமந்தது சின்ன விஷயம் இல்லை, அதனால தான் உன் மாற்றமும் சின்னதாக இருக்காது சாமி. சாமி, நீ உன்னோட மனசுக்குள்ளே எத்தனை தடவை கேட்டிருக்க, ஏன் இவ்வளோ நாள் ஆகுது, ஏன் இன்னும் என் வாழ்க்கை மாறலை, நான் காத்திருக்கிறதுக்கு அர்த்தம் இருக்கா? இந்த கேள்விகள் பல இரவுகளில் உன்னை விழித்திருக்க வைத்திருக்கும் சாமி. ஆனால் ஒரு உண்மையை கேட்டுக்கோ, தாமதம்னா மறுப்பு இல்லை, தாமதம்னா அது ஒரு தயாரிப்பு சாமி. ஒரு விதை மண்ணுக்குள்ளே புதைக்கப்படும் போது அது இருளை அனுபவிக்கும், அழுத்தத்தை அனுபவிக்கும், அமைதியை அனுபவிக்கும். அந்த நேரத்தில் அது நினைக்கலாம் என்னால் வெளியே வர முடியாதோன்னு. ஆனால் அந்த இருள் அதை அழிக்கவில்லை சாமி, அதை வளர்த்தது. அதே மாதிரி உன் வாழ்க்கையும் இந்த தாமதம் உன்னை பலவீனப்படுத்தலை சாமி, உன்னை உறுதியாக்குது. நீ இன்னைக்கு இருக்கும் மன வலிமை அந்த காத்திருப்பின் பரிசு சாமி. இனி புரிஞ்சுக்கோ, நேரம் தாமதமானது போல தோணலாம், ஆனால் அது தவறில்லை சாமி. அது சரியான தருணத்துக்காக உன்னை தயார் செஞ்சது. இப்போ அந்த தருணம் நெருங்கிக்கிட்டு இருக்கு சாமி. சாமி, இப்போ கவனமாக கேட்டுக்கோ, இது ஒரு சாதாரணமான வார்த்தை இல்லை.
இன்னையோட முடிவுக்கு வருது. நீ நீண்ட நாட்களாக சுமந்து வந்த கஷ்டங்களுக்கு இனி ஒரு எல்லை வருது சாமி. எல்லா பிரச்சனைகளும் ஒரே நிமிஷத்தில் மறைஞ்சு போயிடும்னு இல்லை, ஆனால் அதோட ஆட்சி இன்னையோட குறைய ஆரம்பிக்குது சாமி. உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் திறக்குது சாமி. நீ இது வரைக்கும் போராட்ட கட்டம்ல இருந்திருக்கலாம், ஆனால் இனி மாற்ற கட்டம் ஆரம்பிக்குது சாமி. சில விஷயங்கள் திடீர்னு மாறும், சில விஷயங்கள் மெதுவாக மாறும், ஆனால் மாற்றம் நிச்சயம் நடக்கும் சாமி. நீ கவனிப்ப, நீங்காத கவலை மெல்ல குறையும், மனசு லேசாக உணர ஆரம்பிக்கும். எதிர்பாராத நல்ல செய்தி வரும் சாமி. ஏன்னா இன்னைக்கு ஒரு முடிவு நாள். பழைய வலி அதுக்கு ஒரு முடிவு, தொடர்ந்த பயம் அதுக்கு ஒரு முடிவு, எப்போ மாறும்னு இருந்த கேள்வி அதுக்கும் ஒரு முடிவு கிடைக்கும் சாமி. இன்னொரு புதிய வாக்கியம் ஆரம்பிக்குது சாமி. நல்லது ஆரம்பமாகுது. நீ இப்போ இந்த தருணத்திலேருந்து ஒரு புதிய பாதையில் நடக்க ஆரம்பிக்கிற சாமி. பயப்படாத, இனி மாற்றம் உன் பக்கம். இன்னையோட அந்த பழைய சுமைக்கு எல்லாத்துக்கும் ஒரு தடை சாமி. சாமி, இப்போ நான் உனக்கு சொல்ல வர வார்த்தை மிக முக்கியமான வார்த்தை சாமி. இனி கலங்காத. கலக்கம் உண்மையை மாற்றாது சாமி, ஆனால் அது உன் அமைதியை கெடுக்கும் சாமி. நீ இதுவரை அவசரப்பட்டு யோசித்த தருணங்கள் இருந்தது, சில விஷயத்துக்கும் பயந்து போன தருணங்கள் இருந்தது, மீண்டும் இது நடக்குமோன்னு பதட்டப்பட்ட தருணங்கள் இருந்தது. ஆனால் கேட்டுக்கோ, இனி அந்த வாழ்க்கை இல்லை சாமி. நீ இப்போ ஒரு புதிய நிலைக்கு வந்துட்ட. இனி ஒவ்வொரு பிரச்சனை வந்தாலும் நீ சும்மா நின்று சொல்லணும், நான் பயப்பட மாட்டேன், இது கூட கடந்து போகும்னு. உன்னை காப்பாற்றி கொண்டே வந்த சக்தி இப்போவும் உன்னோட இருக்குது சாமி. நீ விழுந்த நேரம் இருந்தது, ஆனால் ஒவ்வொரு தடவையும் நீ எழுந்திருக்கிற சாமி. அதுதான் உனக்கு சான்று. இனி ஒரு முடிவு எடு சாமி. நான் கலங்க மாட்டேன், நான் பதற மாட்டேன், நான் நம்பிக்கையை விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா இனி நீ பயத்தில் வாழ வேண்டிய அவசியம் இல்லை சாமி. நீ அமைதியில் வாழ ஆரம்பிக்கிற. மனசை லேசாக வச்சுக்கோ, நம்பிக்கையை பிடிச்சிக்கோ. இனி கலக்கம் இல்லை, இனி தைரியம் மட்டும்தான் சாமி. சாமி, இப்போ ஒரு முக்கியமான தருணம் வந்திருக்கு. மாற்றம் ஆரம்பிக்குது. ஆனால் ஒரு விஷயம் நினைவில் வச்சுக்கோ, மாற்றம் வரும்போது அதை ஏற்றுக்கணும். பல நேரம் நம்ம கஷ்டத்தை பழக்கமாக்கி வச்சிடுறோம். வலி தெரிஞ்சது, பயம் தெரிஞ்சது, சுமை தெரிஞ்சது. ஆனால் நிம்மதி வந்தால் அதையே நம்ப முடியாமல் குழப்பமாக இருப்போம். இனி அப்படி இல்லை சாமி. நல்லது உன்னோட வாழ்க்கையில் வர ஆரம்பித்தா அதை சந்தேகப்படாத. ஒரு நல்ல வாய்ப்பு வந்தால் இது நிச்சயமாக எனக்கு தானான்னு கேட்காத. ஒரு நல்ல மனிதர் உன் வாழ்க்கைக்கு வந்தால் இது எவ்வளவு நாள் இருக்கும்னு பயப்படாத. மாற்றம் வந்தால் அதை மனசார ஏற்றுக்கோ சாமி. இப்போ கண்களை ஒரு நிமிஷம் மூடிக்கோ, ஆழமாக மூச்சை விடு. உன் மனசுக்குள்ளே மெதுவாக ஒரு நிமிஷம் இதை பதினோரு முறை சொல்லு. ஓம் kanakanpatti சித்தராய நமக. ஓம் kanakanpatti சித்தராய நமக. ஓம் kanakanpatti சித்தராய நமக. ஓம் kanakanpatti சித்தராய நமக.
ஓம் kanakanpatti சித்தராய நமக. ஓம் kanakanpatti சித்தராய நமக. ஓம் kanakanpatti சித்தராய நமக. ஓம் kanakanpatti சித்தராய நமக. ஓம் kanakanpatti சித்தராய நமக. ஓம் kanakanpatti சித்தராய நமக. ஓம் kanakanpatti சித்தராய நமக. இந்த வார்த்தைகள் சாதாரணமான வார்த்தை இல்லை, இது உன் உள்ளத்தோட ஒப்பந்தம். நீ பழைய சுமைகளை விட்டுடு, புதிய வாழ்க்கையை பிடிச்சுக்கோ. மாற்றம் வந்துட்டு இருக்கு சாமி, அது தைரியமாக வரவேற்றுக்கோ சாமி. சாமி, இந்த பதிவு இங்கே முடிஞ்சாலும் உன்னோட கஷ்டமும் இங்கே முடியுது சாமி. இன்னைக்கு வரைக்கும் நீ கடந்து வந்த பாதை கஷ்டம் நிறைஞ்சது. ஆனால் இனிமே நீ நடக்க போகும் பாதை அருளால் நிரம்பியதாக இருக்கும் சாமி. இந்த தருணத்தில் ஒரு அருள்வாக்கு உனக்காக சொல்கிறேன் சாமி. இன்னையோடு உன் கஷ்டங்களுக்கு முடிவு, இன்னையோட உன் மன கலங்களுக்கும் முடிவு, இன்னையோட உன் பயங்களுக்கும் முடிவு வருது சாமி. இனி உன் வீட்டில் அமைதி நிலைக்கட்டும், உன் மனசில் நிம்மதி நிரம்பட்டும், உன் வாழ்க்கையில் வளம் பெருகட்டும், நீ தொடும் காரியம் செழிக்கட்டும், நீ இழந்த நம்பிக்கை திரும்பட்டும், நீ காத்திருந்த நல்ல செய்தி வரட்டும், நீ விரும்பிய உயர்வு கிடைக்கட்டும். இது உன்னை வழி நடத்தும் சக்தி. இனி உன்னை உயரத்துக்கு கொண்டு செல்லட்டும் சாமி. இதை மனசார ஏற்றுக்கோ, இனி உன் வாழ்க்கை மாறும். இறுதி வார்த்தையாக சொல்கிறேன், கலங்காத, கைவிடாத. நம்பிக்கை ஆரம்பமாகுது சாமி. அருள் உன்னோடு இருக்கட்டும், அமைதியாக உள்ளத்தில் நிலைக்கட்டும், உன் வாழ்க்கை ஒளிரட்டும் சாமி.